Welcome to Sahas academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Current affairs இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குரிய Current affairs பார்க்கலாம். டஸ்ட் ஃப்ரீ டெல்லி டிரைவ் இந்த திட்டம் எந்த மாநிலத்தில் யாரால் தொடங்கப்பட்டது? மாசு இல்லா சுற் சுற்றுப்புறச் சூழலை உருவாக்குறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் டெல்லி துணைநிலை ஆளுநர் வி கே சக்சனா அவர்களால் தொடங்கப்பட்டது. இந்திய கடற்படையானது கோவா கடல்சார் சிம்போசியத்தின் எங்கு மற்றும் மாநாட்டை வந்து எங்கு மற்றும் எப்போது நடத்தியது? இந்திய கடற்படை கோவா கடல்சார் சிம்போசியத்தின் மாநாட்டை எங்கு மற்றும் எப்போது நடத்தியது? கோவாவில் நடத்தியது. செப்டம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நான்கில் நடத்தப்பட்டது. பத்தாவது காமன்வெல்த் சங்க மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? இரண்டு நாள் இந்திய சங்க மாநாடா வந்து புதுடெல்லியில் நடத்துகிறாங்க. நீலக்காய் மற்றும் காட்டுப்பன்றிகள் கொல்ல காட்டுப்பன்றிகளை கொல்வதற்கு எந்த மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது அப்படின்னா பீகார் மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. விவசாயிகளோட பயிர்களை நாசம் பண்ணுறதுக்காக அரசாங்கமே முன் வந்து விவசாயிகளோட விவசாயத்தை காப்பதற்காக இந்த நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காங்க பீகார் மாநில அரசு. டிஜிட்டல் விவசாய இயக்கத்தின் ஒரு பகுதியாக டிஜிட்டல் பொது கட்டமைப்பை செயல்படுத்துவதில் கவனம் செலுத்திய அமைச்சகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. வேளாண் அமைச்சகம் தான் இந்த பொது கட்டமைப்பை செயல்படுத்துவதில் முனைப்பு காட்டிய ஒரு அமைச்சகம். அடுத்தது U N U N inter agency task force விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெற்ற அமைப்பு எதுன்னு கேட்குறாங்க. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் தான், ஐசிஎம்ஆர்னு சொல்லுவாங்க, ஐசிஎம்ஆர். இதற்கு தொற்று அல்லாத நோய்களை எதிர்த்து போராடுவது மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது தொடர்பாக செயல்பட்டமைக்காக இந்த U N inter agency task force விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அடுத்தது கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகம் பாலின முக்கிய நீரோட்டத்திற்கான தேசிய மாநாட்டை எங்கே நடத்துச்சுன்னு கேட்குறாங்க. புதுடெல்லியில் நடை நடத்தியது. இந்தியாவின் முதல் மல்டி ஓ மேக்ஸ் தரவு போர்ட்டலை அறிமுகப்படுத்தியுள்ள அமைப்பு எதுன்னு கேட்டால் இந்திய புற்றுநோய் ஜீனோம் அட்லஸ் தான் இந்த அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஐசிஜிஎன்னு சொல்லி ஆங்கிலத்தில் என்னோட சுருக்கம் இருக்கும், இந்திய புற்றுநோய் ஜீனோம் அட்லஸ். நகர்வான் யோஜனா நூற்றி பதினொன்று ஒன் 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 எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நகர்ப்புறங்களில் வந்து பசுமை சூழலை ஏற்படுத்துறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த நகர்வான் யோஜனா.
தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாநில உணவு பாதுகாப்பு குறியீட்டில் எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளதுன்னு சொல்லி கேட்குறாங்க. கேரளா கேரளாவில் உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Current Affairs முடிஞ்சிச்சு. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் SAHAS ACADEMY. நன்றி. நம்மளோட Telegram லிங்க்கு கீழே கொடுத்துருக்கு, அதையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயும் ஒரு சில வீடியோக்கள் ப்ளஸ் பிடிஎஃப் எல்லாமே அதில் உள்ள இணைக்கப்படும். Thank you.